ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கடவுளோட அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி வருது. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மகா சிவராத்திரி வருது. மாதந்தோறும் சிவராத்திரி வரும். ஆனாலும் இந்த மகா சிவராத்திரி மாசி மாதத்துல வரக்கூடிய, மாசி மாதத்துல தேய்பிரையில வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி ரொம்பவுமே முக்கியமானதா கருதப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்ற விளக்கங்களும், மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன என்ன அற்புதமான விஷயங்கள் நடந்தது அப்படின்ற அந்த புராண கதையையும், நாலு கால பூஜை, இரவுல நடக்கக்கூடிய நாலு கால பூஜை யார் யாரு சிவபெருமானுக்கு அந்த பூஜைகளை பண்ணாங்க அப்படின்ற விளக்கமும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்பயுமே மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமி, அதுக்கு முன்னாடி நாள் சிவராத்திரி வரும். அது மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மாதம், இந்த மாதம் வந்து கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல தேய்பிரையில வரக்கூடிய, அதாவது அமாவாசைக்கு முன்னாடி நாள் வரக்கூடிய இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அற்புதமான நாள்ல முறையா சிவபெருமான வழிபடும் போது சகல சௌபாகியங்களும் முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாள்ல குலதெய்வ வழிபாடு பண்றதும் ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள், இந்த அற்புதமான நாள் எப்ப வருது அப்படின்னா இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை தாங்க மகா சிவராத்திரி வருது. அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு நம்ம ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி அந்த நாளை ஆரம்பிங்க. வீட்டில் சிவபெருமான் சி படம் இருந்தாலும் சரி, லிங்கம் இருந்தாலும் சரி, அவங்க முன்னாடி விளக்கேற்று வச்சு இந்த விரதம் நல்லபடியாக நான் செய்யணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு விரதம் ஆரம்பிங்க. விரதம் அப்படின்றது அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து. நிறையா பேர் வந்து வயசானவங்க இருப்பாங்க, மாத்திரை சாப்பிடணும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கர்ப்பிணிகள் இருப்பாங்க, அவங்க வந்து கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து சாப்பிடாம விரதம் இருக்கணுமா, இல்லை பால் பழம் விரதம் இருக்கணுமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். விரத காலங்களில் கண்டிப்பாக நிறைய தண்ணி வந்து குடிக்கணும். நம்ம வந்து சாப்பிடாம இருந்தாலும் தண்ணி நிறைய குடிக்கலாம். அப்படி குடித்தாதான் வந்து நம்மளோட உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். சிவராத்திரி அன்னைக்கு மாலையில் வந்து, அதாவது நைட்டு வந்து கண் விழிப்பாங்க. அப்போ நைட்டில் வந்து நாலு கால பூஜை வந்து நடக்கும். முதல் காலம் அப்படின்றது வந்து சிவபெருமானுக்கு பிரம்மதேவர் செய்யக்கூடிய பூஜை தான் முதல் கால பூஜை. இரண்டாவது கால பூஜை சிவபெருமானுக்கு விஷ்ணு பகவான் செய்யக்கூடிய பூஜை தான் இரண்டாவது கால பூஜை. மூன்றாவது கால பூஜை ரொம்பவுமே முக்கியமாக முக்கியமான பூஜை. அதாவது மற்ற டைம் தூங்கிட்டாலும் இந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு கண் விழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை யார் செய்வாங்க அப்படின்னா சிவபெருமானுக்காக பார்வதி தேவி செய்யக்கூடிய பூஜை தான் மூன்றாவது கால பூஜை. நான்காவது கால பூஜை தேவர்கள் மக்கள் எல்லாருமே சிவபெருமானுக்காக செய்யக்கூடிய பூஜை தான் நான்காவது கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் மகா சிவராத்திரியோட அற்புதங்கள், சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியான சிவபெருமானின் அடியையும் முடியையும் காண முடியாத விஷ்ணுவுக்கும் பிரம்மதேவருக்கும் இடையில் அரும்பெரும் ஜோதியாக அக்னி ஸ்வரூபமாக லிங்க ரூபத்தில் வடிவெடுத்து நின்ற நாள் மகா சிவராத்திரி. உலகில் பிரளயம் ஏற்பட்டு அனைத்து உயிரினங்களும் அழியக்கூடிய சூழ்நிலையில் பார்வதி தேவி சிவனை நோக்கி கடும் தவம் இருக்காங்க. பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் மீண்டும் உயிரினங்களை படைத்தார் அப்படின்னும், பார்வதி தேவி தவம் இருந்தது போல இந்த இரவு யாரெல்லாம் தவம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மோட்சம் தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்ட நாள் இந்த மகா சிவராத்திரி. அர்ஜுனன் கடுந்தவம் செய்து சிவபெருமானிடம் பாசுபத அஸ்திரம் பெற்ற நாளும் இதே மகா சிவராத்திரி. தன்னோட பக்தன் மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனை சம்ஹாரம் செய்ததும் இதே மகா சிவராத்திரி. பகிரதன் ஒற்றை காலில் நின்று தவம் செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும் இதே சிவராத்திரி அன்றுதான். கண்ணப்ப நாயனார் குருதி வடியும் லிங்கத்தின் மீது தன்னுடைய கண்ணினை பொருத்தி முக்தி பெற்றதும் இதே மகா சிவராத்திரியில்தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.